வணக்கம், நான் வெள்ளியங்கிரி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, Dindigul மலைக்கோட்டை இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் அகஸ்திய முனி மா அகஸ்திய மாமுனி பிரதிஷ்டை செஞ்ச விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நல்லா நிறைய நல்ல உள்ளங்கள்னால பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் முன்னெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் ரொம்ப அருமையாக இப்போ பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மழைநீர் சேகரிப்புக்காண்டி ஒரு அருமையான குளத்தை எல்லாமே வந்து சீரமைச்சு இப்போ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா Dindigul மலைக்கோட்டை இருக்கு இல்லையா, இதான் மலைக்கோட்டை, அது பக்கத்துலேயே இருக்குது. பேர் வந்து பார்த்தீங்கன்னா Sri Agasthiyar vinayagar கோயில். இதில் வந்து இந்த இப்போ இந்த சிலை எல்லாமே புதுசாக வச்சு எல்லாமே கோயில் எல்லாமே ஒரு நல்ல முறையில் சீரமைச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சப்த ரிஷிகளில் ஒருத்தரான அகத்திய மாமுனி வந்து இந்த கோயிலில் இருக்க விநாயகர் வந்து அவரே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. வணக்கம்.